Praise Lord. Jesus in Me Ministry சார்பாக உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த 100 நாள் விடுதலை முழங்கால் யுத்த ஜெபத்தில் இன்றைக்கு ஆண்டவர் உங்களோட பேசுகிற வார்த்தை சங்கீதம் 23:1. கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சியடையேன். ஆமாம், எனக்கு பிரியமான தேவச்சனமே, கர்த்தர் நம்முடைய மேய்ப்பராய் இருந்தார்னு சொன்னால் நமக்கு விரோதமாய் வைக்கப்பட்ட கண்ணிகளை இருந்து தப்பிக்கிறதுக்கு தேவன் வழிவாசலை உண்டு பண்ணுவார். எப்படி ஒரு வேடன் ஒரு குருவிக்கு கண்ணி வைக்கும் பொழுது அது கண்ணி இருக்குது, அதில் இப்படி போனால் தப்பிச்சிடலாம்னு சொல்லிட்டு எப்படி அந்த குருவியை தப்பு வைக்கிறாரோ அதை போல் இன்றைக்கு உங்களுக்கு விரோதமாக வைக்கப்பட்ட கண்ணிகள்லேருந்து கர்த்தர் உங்களை தப்பி வைப்பார். ஆமேன். நீங்கள் எதிர்பார்த்திருக்க முடியாத ஒரு வகையில் உங்களுக்கு கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். ஆமேன். நீங்கள் இந்த இடத்துலேருந்து வரும் அப்படின்னு எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க, உதவிக்காரத்தை நீட்டுவார் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க. அந்த இடத்துல இருந்து ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். ஆமேன். ஒரு குருவிக்கே அவர் அவ்வளோ அக்கறைப்படுறாருன்னா உங்களையும் என்னையும் விலைக்கிரையம் கொடுத்து வாங்கியிருக்கிறாரு. அப்போ அந்த விலைக்கிரையம் கொடுத்து வாங்கப்பட்ட உங்களை கர்த்தர் நேர்த்தியான வழியிலேயே செம்மையான வழிகளையும் கர்த்தர் நடத்த அவர் வல்லவராக இருக்கார். நம்ம செய்கிற பெரிய ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா, நம்ம வந்து ஜெபத்தில் இருக்கும்போது நல்லா விசுவாசமாக வார்த்தைகளை பேசுகிறோம். சூழ்நிலை மத்தியில் பார்த்தோம்னா நம்மளோட விசுவாசம் எங்கே போகுதுன்னே தெரிய மாட்டேங்குது. நமக்கு அந்த சூழ்நிலையை பார்க்குறோம், அதை அதிகமாக விசுவாசிக்கிறோம், அதுக்கு பயப்படுறோம், அதை நம்புகிறோம், அதிகமாக அதை வந்து ஆழமாய் நம்புகிறோம். ஆனால் விசுவாசம் ஏன் ஆண்டவர் உங்களுக்கு அற்புதம் செய்வாருன்னு சொன்னால் சொல்கிறது ஈஸி அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய நேரங்களை நம்ம சொல்கிறோம். ஆனால் ஆண்டவர் என்ன சொல்கிறாருன்னா, விசுவாசிச்சாதான் கிரியைகள் நடக்கும். ஆனால் நம்ம என்ன செய்கிறோன்னா, ஒரு தீங்கான காரியத்தை நம்ம யோசிக்கும் போது, நம்ம இந்த பிரச்சனை மாற்றும் போது அதை நம்ம கேட்குறோம், அதை ஆழமாக யோசிக்கிறோம், அதை குறித்து பேசுகிறோம், அதை நம்ம சுதந்திரிச்சுக்கிறோம். அதே தான் விசுவாசத்தில் செய்யணும். நம்ம விசுவாசிங்கன்னு சொல்கிறோம், அதை ஆழமாக யோசிக்கணும். ஆண்டவர் இது இப்படி எனக்கு உதவி செய்வார், தானியேலுக்கு உதவி செஞ்சார், எலியாவுக்கு உதவி செஞ்சார், எலிசாவுக்கு உதவி செஞ்சார், சாரிபாத் விதவைக்கு உதவி செஞ்சார் அப்படின்னு சொல்லி பைபிளில் உங்களுக்கு யாரெல்லாம் தெரியுமோ அவங்களுக்கெல்லாம் ஆண்டவர் உதவி செஞ்சார், எனக்கு ஆண்டவர் உதவி செய்வார், நான் ஸ்பெஷல், என்னை வந்து அவர் தம்முடைய ரத்தத்தை சிந்தி அவர் ஜீவனை கொடுத்து என்னை வந்து வாங்கியிருக்கிறாரு, விலைக்கிரையை செலுத்தப்பட்டவனா என்னை வந்து அவர் வாங்கியிருக்கிறாரு, அதனால வந்து என்னை எந்த தீங்கும் அணுகாது, எனக்கு நிச்சயம் அவர் உதவி செய்வார் சொல்லி நம்பிக்கையோடு இருக்கணும். அந்த நம்பிக்கையில ஆழமாக அந்த நம்பிக்கையை குறித்து யோசிக்கணும். ஆட்கள் வராங்களா, உங்களுக்கு நீங்கள் பேமெண்ட் பண்ண வேண்டிய ஆட்கள் வராங்களா, ஒரு சின்ன ஜெபம் பண்ணுங்க, பரிசுத்த ஆவியார் எனக்கு உதவி செய்யுங்க, இதுமே எப்படி பேசணும், அவங்களுடைய இருதயத்தில் தயவு உண்டு பண்ணுங்க அப்படின்னு நாங்கள் கேட்டிருக்கோம். எத்தனையோ பேர் எங்களோட ஊழியத்தில் சாட்சி சொல்லியிருக்காங்க. அது வரைக்கும் வந்து அவங்க அப்படி பேசினதே கிடையாது. ஆனால் வந்து நாங்கள் ஜெபம் பண்ணிட்டு போய் பேசினோம், ஆண்டவர் வந்து அவங்க இருதயத்தை இறக்கத்தை உண்டு பண்ணார், எங்களுக்கு வந்து தேவைகள்லாம் சந்திக்கப்பட்டுச்சு அப்படின்னு. அநேகர் வந்து முடக்கப்பட்ட நிலைமையில இருப்பாங்க. அவங்களுடைய பிஸ்னஸ்லாம் லாஸ் ஆயிரும், மினிஸ்ட்ரி வந்து அப்படியே ஸ்தம்பிச்சு நிற்கும். அந்த சூழ்நிலையில் அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னால், அவங்க வந்து ஜெபம் பண்ணுவாங்க, ஆண்டவரே பரிசுத்த ஆவியா எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி பரிசுத்த ஆவியானவர் உதவிக்கு கூப்பிடுவாங்க. கூப்பிட்டதுக்கப்புறம் பரிசுத்த ஆவியானவர் புதிய சின்ன சின்ன ஆர்டர்ஸாக பெரிய பெரிய ஆர்டராக ஏதோ ஒரு ஆர்டரை கர்த்தர் கொடுப்பார் பிஸ்னஸில். அப்போ அவங்களுடைய பிஸ்னஸ் காரியங்கள் அப்படியே நகர்ந்து போகும். அவங்க எதில் முடக்கப்பட்டாங்களோ அந்த இடத்துல கர்த்தர் பெருக்கத்தை உண்டு பண்ணுவார். அப்போது ஊழியத்துலேயும் அதே மாதிரி தான், ஒரு ஆத்மா கூட சர்ச்சுக்கு சரியாக வராது, தசமபாகம் கொடுக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதுக்கப்புறம் ஜெபிச்சதுக்கு அப்புறம் ஆண்டவர் வந்து பழையபடி அவங்க எதிர்பார்த்ததுக்கும் மேலாக கர்த்தர் அவங்களோட தேவைகளை சந்திப்பார். விசுவாசிகள் அதிகமாக இருப்பாங்க, ஜெபத்தில் அதிகமாக வந்து உட்காருவாங்க. இது எல்லாத்துக்கும் என்ன அடிப்படைன்னு சொன்னால் விசுவாசிக்கணும், அதை ஆழமாய் நம்பணும், அதை பெற்றுக்கொள்ளணும், அவ்வளோதான். இதை நம்ம செய்யாமல் நம்ம சூழ்நிலை மத்தியில் இந்த வார்த்தையை கொடுக்குறாரு, அந்த வார்த்தையை கொடுக்குறாரு, ஆனால் சூழ்நிலை பார்க்கும்போது நடக்க மாட்டேங்குது. சூழ்நிலைக்கும் ஆண்டோட வார்த்தைக்கும் எதிர்மறையாக தான் இருக்கும். ஆனால் அதை விசுவாசிக்கும் போது தான் நடக்கும். லாசரோட கல்லறையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீ விசுவாச தேவனுடைய மகிமை காண்பா என்று நான் சொல்லவில்லையான்னு கேட்குறாரு ஆண்டவர். அவர் சொல்கிற 4 நாள் ஆயிடுச்சு நாருமே ஆண்டவரே அப்படின்னு சொல்கிறான். ஆண்டோட வார்த்தை விசுவாசி மகிமை காண்பன்னு சொல்கிறாரு. ஆனால் அவளுக்கோ வந்து 4 நாள் ஆயிடுச்சு. உலக சூழ்நிலை என்றைக்குமே ஆண்டோட வார்த்தை உலக சூழ்நிலைக்கு எதிர்மறையாக தான் இருக்கும். நீங்கள் பார்க்குற சூழ்நிலைக்கு எதிர்மறையாக தான் இருக்கும். ஆனால் நீங்கள் விசுவாசத்தோடு நீங்கள் நிற்கும் போது, அவர் சொல்லிட்டார்ல அவர் பார்த்துக்குவார் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் விசுவாசமாக இருக்கும்போது உங்கள் பார்ட் ஆஃப் வியூ வந்து ஆண்டவர் வந்து உங்களுக்கு என்ன பார்ட் நீங்கள் என்ன செய்யணுன்றதை வச்சுருக்காரோ அதை கேட்டு அதை செயல்பட்டீங்கனாலே போதும். எல்லாத்தையும் சொல்லி செய்ய வைப்பார். சில சமயம் சொல்லாமல் அந்த ஸ்பாட்டில் போய் சொல்ல சொல்லுவார். ஸோ இந்த மாதிரி ஆண்டவர் உங்களுக்கு எப்படியோ ஒரு வகையில் இன்றைக்கு உங்களை தப்பு வைப்பார். ஆமென். நாம் ஜெபிப்போமா? அன்பின் பரலோக தகப்பனே, இந்த நல்ல வேளையை நன்றி செலுத்துகிறோம்ப்பா. ஆண்டவரே, இந்த நாளில் ஆண்டவரே உம்முடைய வார்த்தைகளை கொடுத்ததுக்காண்டி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரே, பிள்ளைகளுக்கு விசுவாசிக்கவும் அதன்படி ஆழமாய் நம்பவும் ஆண்டவரே எதிர்மறையான சூழ்நிலைக்கு உம்முடைய வார்த்தைகளை வச்சு அதை மேற்கொள்ளவும் கர்த்தர் உதவி செய்யுங்கப்பா. ஆண்டவரே, ஒரு குருவியை காட்டிலும் நாங்கள் விசேஷமானவர்களாக இருக்கிறோம். ஆண்டவரே, கண்ணி தெரித்தது நாம் தப்பினோம்னு சொன்ன வார்த்தையின்படி ஆண்டவரே எங்களுக்கு விரோதமாக வைக்கப்பட்ட எல்லா கண்ணிகளையும் தெரிப்புண்டு போனதுக்காண்டி ஸ்தோத்திரம். கர்த்தர் எங்களோட வாழ்க்கையை மாற்றினதுக்காண்டி ஸ்தோத்திரம். இந்த நாள் ரட்சிப்பின் நாள், இந்த நாள் ரட்சிப்பின் நாளாக இருக்கிறபடியால் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம்ப்பா. கர்த்தர் இந்த ஆண்டவரே இந்த நாட்களில் ஆண்டவரே ஜனங்களை விடுதலையாக்க முடியாது செபிக்கிறோம். பதட்டமான சூழ்நிலையை மாற்றி போடுங்க, மன ரம்மியமான சூழ்நிலையை உருவாக்குங்க. இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென்.